Good morning to all. <clears throat> என் திருட்டு தேவடியாலே நிலா, உனக்கு தானே சொல்கிறேன். ராம்சைக்கு நான் ஒரு கோடி ரூபா கடன் கொடுக்குறேன். ஆமாம், அது உண்மையான விஷயம் தான். அது ஏன் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, உன்னைய கூட்டி போய் ராம்சைக்கு படுக்க விட்டேன் பாரு. ராம்சைக்கு வந்துட்டு உன்னைய கூட்டி விட்டேன். ஒரு ஆறு மாதம் கூட்டி விட்டதுக்கு ஒரு கோடி ரூபா கேட்காண்டி உனக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் எப்படி ஒரு கோடி ரூபா அவன் பார்த்துருப்பாடாடி, சட்டி போட்டுப்பாடாடி. அதனடி இப்போ என்ன ஜெயிக்கு படையகம் பிச்சுட்டு போகுது. ஏய் ஈஸ்வரா, பாத்தியா என்ன திமிருந்தா வண்டியை வேக்கிளிக்கிற? அப்போ நீ இப்படி இருக்கு பார்த்துட்டு இருக்கிறியா? உன்னை டம்மி பீஸ்ன்னு சொல்கிறாடா. ஜெயிக்கும் படன்றா, அதுக்கு படன்றா, இந்த படன்றா, மிலிட்ரி ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு கொடுத்தா என்னடி இப்போ என்ன எல்கே நக்கிற மாதிரி இருக்குது. எல்கே மறக்க முடியலையா? காலை கத்தாலே எனக்கு காமெடி பீஸு. அஞ்சு நாளில் நொட்டு பண்ணுற மக்கள், அஞ்சு நாளில் நொட்டு பண்ணுறோன்னு அஞ்சு நாள் முடிஞ்சு ஏழாவது நாள் காமெடி பீஸு. என்னால் முடியல. இப்போ லைவை கேட்டு முடித்தேன். நாலு இருபத்தி அஞ்சு ஏழு மணி. ஓகே, சத்தியமாக முடியலடி. ஆத்தாடி ஆத்தா, நான் ஹிட்லர் படம் கூட பார்த்துருக்கேன். என்ன நான் நமிதாட அந்த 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 புறம் வீடியோ கூட பார்த்துருக்கேன். ஆனால் உன்னை இந்த புறம் வீடியோ மட்டும் நான் பார்த்து சகிக்கவே முடியல. உக்கால வலி புண்டாமாவளை தேவடியால் தேவடியா மாவளை வந்தானே கிளிப்போ நீ. நான் அரை கிளி உன் பொய் புண்டையை மாற்றினா சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் ராமா பிடிச்சி நொட்டு பண்ணிட்டு நொட்டு பண்ணி ராமான பிடிச்சி நொட்டு பண்ணி முடிச்சு இப்போ ராம்சேக்கேன்னு உன்னை ராம்சேயை கூட்டி கொடுத்த காசை வந்து இன்னும் கொடுக்க வேண்டியிருக்குது. கொடுக்குறியா இல்லை பேசாமல் ராம்சேக்கு உன்னை கூட்டி கொடுத்த காசு, அடுத்து ராம்சேக்கு உன்னை ஓக்குறதுக்கு விட்டது காண்டம் வாங்க கொடுத்த காசு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ம் உம்மால ஓக்க இதுக்கு மேலே என்னை பற்றி பேசிக்கிட்டே வா, உன்னை கிளி கிளின்னு கிழிப்பேன் நான். தேவடியா மாவளை பிச்சைக்காரி ஆளும் மண்டை பூனா பாரு.